காதல். கல் நெஞ்சும் கரைந்து போகும், உள்ளுயிரும் உறைந்து போகும், சொல்லொன்று உருண்டு வந்து சொல்லானாய் இறந்து போகும். காதல். ஊன் புதிதாய் பிறந்தாற் போல உயிர் வழி உள்ளிறங்காது, வான் பார்த்த பாலைவனமாய் வார்த்தை கேட்க மனம் ஏங்கும். காதல். தொட்டுவிடும் தூரம் என்றாலும் எட்டி நின்று கண்ணியம் காக்கும், எட்டிவிடும் எளிதில் என்றாலும் ஏற்றிவிட்டு அழகு பார்க்கும். காதல். ஒற்றை புன்னகையில் அண்டம் ஆளும், கடைவிழி பார்வையிலும் காதல் வாழும். தத்தம் தனி வழிகளால் பிரிந்து நிற்கும் யாவருக்கும், தத்தம் தனி வழிகளால் பிரிந்து நிற்கும் யாவருக்கும் காதல் காணல் கனவே. தத்தம் தனி பெரும் துணையை கண்டு கொண்ட யாவருக்கும் காதல் பேசுபொருளே. காதல் பேசுபொருளே. பேசுபொருள் பேசப்பெறும்.